Arun Excello Ziva, an elite active retirement community in Mahabalipuram, Chennai. For apartments and luxury villas, call 728888 7288.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்தவுள்ள மது ஒழிப்பு மாநாட்டுக்கு அனைத்து கட்சி தலைவர்களும் வரலாம் என Thirumavalavan அழைப்பு விடுத்திருப்பது அந்த கட்சி கூட்டணி மாற தயாராகிவிட்டதா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. அதற்கு விடை தேடும் முயற்சியாகத்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கூட்டணி வரலாறு ஒரு பிளாஷ்பேக். விடுதலை சிறுத்தைகள் கட்சி 2024 மக்களவை தேர்தலில் 2 தொகுதிகளில் வெற்றி பெற்றதன் மூலம் தமிழகத்தின் 5வது மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டது. இந்த கட்சியின் கடந்த கால வரலாற்றை சற்றே புரட்டி பின்னோக்கி பார்க்கும்போது 1999 நாடாளுமன்ற தேர்தலில் GK Moopanar தலைமையிலான தமிழ் மாநில காங்கிரஸ் கூட்டணியில் 2 தொகுதிகளில் போட்டியிட்டு இரண்டிலுமே தோல்வியடைந்தது VCK. 2001 சட்டமன்ற தேர்தலில் திமுக பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில், ஆம், பாஜக கூட்டணியில் இடம்பெற்று உதயசூரியன் சின்னத்தில் 8 தொகுதியில் போட்டியிட்டு 2 தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்று விசிகவின் தலைவர் Thirumavalavan முதன் முறையாக சட்டமன்றத்திற்கு சென்றார். 2004 ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் இருந்து விலகி அப்போதைய பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் அவர்கள் அமைத்திருந்த ஐக்கிய ஜனதா தளம் கூட்டணி சார்பாக அம்பு சின்னத்தில் போட்டியிட்டு அனைவருமே தோல்வியை தழுவினர். 2006 ஆண்டு அதிமுக கூட்டணியில் இணைந்து 9 தொகுதிகளில் போட்டியிட்டு 2 தொகுதிகளில் வெற்றி பெற்றது VCK. AIADMK கூட்டணியில் பங்கு பெற்றிருந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஈழத்தமிழர் இனப்படுகொலைக்கு காரணமாக இருந்ததாக மத்திய காங்கிரஸ் அரசையும் அப்போதைய திமுக முதல்வர் கருணாநிதி ஆட்சியையும் கடுமையாக எதிர்த்து பேசியது நினைவிருக்கலாம். ஆனால் 2009 ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணிக்கு பாமக வர வேறு வழியின்றி யாரை எதிர்த்து தமிழ் ஈழ படுகொலைக்கு எதிராக குரல் கொடுத்தாரோ அதே திமுக காங்கிரஸ் ஐக்கிய முற்போக்கு கூட்டணியில் இணைந்து பயணிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டார் Thirumavalavan. எதிர்த்தவருடனே பயணித்தாலும் முதன் முறையாக நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினராக தேர்வானார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் Thirumavalavan.
2011ஆம் ஆண்டு திமுக காங்கிரஸ் கூட்டணியில் தொடர்ந்தாலும் சட்டமன்ற தேர்தலில் ஒரு தொகுதியில் கூட ஜெயிக்காமல் தோல்வியை சந்தித்தார். 2014ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தலைமையில் தொடர்ந்தது. ஆனால் தோல்வியை தழுவியது VCK. 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ உருவாக்கிய மக்கள் நல கூட்டணியில் தேமுதிக தலைவர் விஜயகாந்தை முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்தி VCK தலைவர் திருமாவளவன் தன்னுடைய பிரச்சாரத்தை மேற்கொண்டு அக்கட்சி போட்டியிட்ட 25 தொகுதிகளிலும் தோல்வியை தழுவினார். 2021 சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் திமுக கூட்டணிக்கு திரும்பி 6 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டு 4இல் வெற்றி பெற்று 2024 நாடாளுமன்ற தேர்தலிலும் திமுகவுடன் தன்னுடைய வெற்றி கூட்டணி தொடர்ந்தார் திருமாவளவன். இப்படிப்பட்ட நீண்ட வரலாற்றை உடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் மது ஒழிப்பு மாநாடு மூலம் புதிய கூட்டணிக்கு தாவுவாரா, இருக்கிற கூட்டணியில் கூடுதல் சீட்டுகளை பெறுவாரா என்பது விரைவில் தெரிந்துவிடும்.